சொல்லுங்களே, பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்காங்க. அவங்க வந்து எப்போத்துலேருந்து உங்களோட அந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, இது ரொம்ப ஒரு சில பேருக்கு வந்து வருஷங்களாக இருக்கும், சில பேருக்கு ஒரு 1 இயர் பேக், ஓகேவா, அப்படி தெரியுது. இப்போ கரண்ட்டில் உங்கள் நபரை அவங்க வந்து லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டி யார் அப்படின்னா, இது வந்து கலெக்டிவில் வருது. அதனால் நான் யார் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு சொல்கிறேனோ, நீங்கள் அந்த சுச்சுவேஷன் அந்த கரெக்டாக உங்களுக்கு அது பொருந்திருக்குன்னா எடுங்க, சரியா? உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, ஓகே? நம்மளோட சேனலில் வந்து நிறைய அந்த ரிலேஷன்ஷிப் வீடியோலாம் நான் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். Marriage life and love life ரெண்டுத்துக்குமே சேர்த்து போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு லைக் கொடுத்துட்டு ஏஞ்சலுக்கு ஒரு thank பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜ் கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? நான் ஷார்ட் ரீடிங்காக போடுறேன்னு நினச்சா கூட அது லாங் வீடியோ தான் போகுது. அவ்வளோ மெசேஜ் கொடுக்குறாரு, அத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ஓகேவா? ஸோ இது எப்படி வந்தது, இந்த தேர்ட் பார்ட்டி எப்படி உள்ள உங்கள் லைஃப்குள்ளே என்ட்ரானாங்க அப்படின்னா, உங்கள் நபருக்கு வந்து ஒரு ரொம்ப அவங்கள முன்னாடியே அவங்களோட சைல்டுஹுட்டில் அவங்கள தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவங்களோட ஒர்க் பண்ணுற இடத்துல அவங்கள மீட் பண்ணியிருக்கலாம், இல்லைனா அவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி அவங்களோட பாஸ்ட் லைஃப்பில் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்கள மீட் பண்ணியிருப்பாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து டைஅப் ஆகிட்டு அவங்கள வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு சிலர் மெயில் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃபீமேல் எனர்ஜியை அவங்க பண்ணியிருக்கலாம், அந்த நபர் அந்த மெயில் வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மெயில் உங்கள் ஃபீமேல் எனர்ஜியை ஒரு மெயில் எனர்ஜி இப்படி உங்கள் லைஃப்குள்ளே வந்து லாக் பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இது ஒரு சிலருக்கு, ஓகேவா? ஒரு சில ஃபீமேல் பார்க்குறீங்க, சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பீங்க, ஃபீமேல் பார்க்குறீங்க, உங்கள் நபரை ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு பாஸ்ட் லைஃப்பில் அவங்களோட தெரிஞ்சிருக்கும், அவங்களோட அந்த இதில் இருந்திருப்பாங்க, அவங்கள சடனாக மீட் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்ச நாளாகவே அவங்களுக்கும் நடுவில் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பாசம், அவங்க ரொம்ப அவங்க மேலே வந்து பிரியமாக இருக்க மாதிரி, அவங்க தான் அவங்களோட சோல், அவங்க தான் அவங்களுக்கான பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை அவங்க க்ரியேட் பண்ணி அவங்கள லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க என்ன தெரியுமா நினச்சிருக்காங்க உங்கள் பர்சன், இப்போ நீங்கள் மேல் பார்க்குறீங்க, ஃபீமேல் பார்க்குறீங்க இல்லையா, சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கீங்க, உங்கள் பர்சனை வந்து அவங்க எப்படி செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, உனக்கான சோல் உன்னோட ஒய்ஃப் கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் நானும் தான் வந்து சோல்மேட் கனெக்ஷன் அப்படி.